வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை மீண்டும் சரிவில் காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் இந்த வாரத்தில் எவ்வளோ சரியாக வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, அந்த வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாயாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு 10 பைசா, ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை சரிஞ்சு ஒரு கிராம் 119 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1199ஆம், ஒரு கிலோ 1,19,900 ரூபாயா காணப்படுது. இதே வேளையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 17 ரூபாயும் சவரனுக்கு 136 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதே வேளையில் அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,151ஆம், 8 கிராம் 81,208 காணப்படுற வேலையில் 10 கிராமோட விலை நம்மளுக்கு 1,01,510 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 15 ரூபாயும் சவரனுக்கு 120 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக 22 தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 9,305ஆகும், 8 கிராம் 74,440 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 93,050 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.